Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு முதல் முதல்ல solidfood எப்போது ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பல அம்மாக்கள் ரொம்பவே குழம்பிட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களுக்கு முதல் ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் அல்லது ஃபார்முலா மில்க் தான் கொடுக்கணும். ஆறு மாதத்துக்கு அப்புறமா நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய நியூட்ரிஷன் தேவைப்படுறதுனால குழந்தைங்களுக்கு solidfood வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். ஆனால் ஒவ்வொரு குழந்தையுமே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் solidfood start பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்களை வந்து நீங்கள் கண்காணிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைனால தனியாக உட்கார முடியுமா? மோஸ்ட்லி எல்லா குழந்தைனாலையுமே இந்த ஆறாவது மாதத்தில் தனியாக உட்கார முடியாது. ஸோ யாராவது மடியிலையோ இல்லை ஒரு சேர்லேயோ உட்கார வைக்கும்போது அவங்க ஓரளவுக்கு ஸ்டேபிளாக உட்காருவாங்க. ஸோ அந்த பொசிஷன் வந்துட்டாங்களான்னு பாருங்கள். அடுத்து தலை வந்து நிறையா அவங்கனால வந்து திரும்பி பார்க்க முடியுதா, நிறையா ஸ்டேபிள் பண்ண முடியுதா அப்படிங்கிறதை பார்க்கணும். அடுத்து அவங்களோட உணவை நாக்கால் அவங்களால விழுங்க முடியுதா, அவங்க அந்த மாதிரி ரியாக்ஷன் ஏதாவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கண்காணிக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து solidfood start பண்ணணும். சில பேர் வந்து ஃபோர் மந்த்ஸ்லேயே வந்து solidfood weight gain கம்மியாக இருக்காங்கன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது குழந்தைங்களுக்கு digestion இஷ்யூஸ் வரலாம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரலாம். ஸோ உங்கள் டாக்டர் உங்களுக்கு குழந்தைக்கு ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எந்த மாதிரியான உணவுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் டாக்டர்கிட்டே கேட்டுக்கோங்க. இப்போ ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கிற குழந்தைங்களுக்கு என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த ஆறாவது மாதத்தில் தாய்ப்பால்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான திட உணவு தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா திரவத்துலேருந்து இப்போ திட உணவுக்கு மாறும்போது குழந்தைங்களுக்கு எப்படி விழுங்குறதுன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரக் ஆகலாம், இல்லை கீழே வெளியில் வந்து துப்பலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும், ஈஸிலி டைஜஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அரிசி கஞ்சி நீங்கள் வந்து நல்லா அரைச்சி அதை வந்து நல்லா மாவு மாதிரி இதாக்கிடணும். ஸோ அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். அடுத்து ராகி கஞ்சி கொடுக்கலாம். எந்த வேக வச்ச காய்கறி கொடுத்தாலும் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு காய்கறிகளும் நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தலாம். எந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு உணவுகளை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க இந்த ஆறாவது மாதத்தில். அடுத்த அடுத்தடுத்த மாதத்தில் கம்பைன் ஃபுட்டை வந்து நீங்கள் அறிமுகப்படுத்திக்கலாம். ஸோ ஒரு ஃபுட் எடுத்தீங்கன்னா அதை வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாள் வந்து கொடுங்க. சப்போஸ் ஏதாவது Allergy இருக்குன்னா அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரே நாளில் ரெண்டு மூணு ஃபுட் கொடுக்கும்போது குழந்தைக்கு சப்போஸ் Allergy வந்துச்சுன்னா இந்த மூணு உணவுகளில் எதனால வந்தது அப்படிங்கிறத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அதனால குழந்தைங்களுக்கு உணவு ஆரம்பிக்கும்போது முதல்ல ஒரு உணவை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து மூணு நாள் கொடுங்க. அதுக்கப்புறம் வேறு வேறு உணவுகளை நீங்கள் அதே மாதிரி த்ரீ த்ரீ டேஸ் வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கம்பைண்டாக கொடுங்க. ஏன்னா சில உணவுகள் சில குழந்தைங்களுக்கு ஃபுட் Allergy வரலாம். ஸோ அந்த கவனிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து கேப் விடுறோம். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு எந்த உணவுகள் கொடுத்தாலும் அதில் உப்போ சர்க்கரையோ தேன் இல்லை வீட்டில் சமைக்கிற உணவை பழகட்டும் மசாலா பொருட்களை ஆரம்பத்துலேயே நீங்கள் சேர்க்க வேணாம். போக போக வந்து ஒரு நைன் டென் மந்த்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பெப்பர், சீரகம் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஆறு மாதத்தில் எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே காய்கறி எடுத்தோன்னா பியூரே பண்ணி அப்படியே கொடுக்க வேண்டியது தான். அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு என்ன தான் நீங்கள் உணவுகள் கொடுத்தாலும் தாய்ப்பாலை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கணும். அடுத்து குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கும்போது Allergy ஏதாவது வருதா, வாமிட்டிங், டயரியா, ஃபீவர் இந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தவிர வேறு எந்த பால் கொடுக்கக்கூடாது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா மாட்டுப்பால் கொடுக்கக்கூடாது. அடுத்து குழந்தைங்களுக்கு சிறு வயதிலே நீங்கள் வந்து நிறையா வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் அறிமுகப்படுத்திட்டிங்கன்னா அவங்க பெரிய குழந்தை ஆனதுக்கப்புறம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க எல்லா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸாக. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கடையில் விற்கிற செர்லாக் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் சாப்பிடுவாங்க இந்த ஆறாவது மாதத்தில். அதனால் அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஃபீடிங் கொடுக்க வேணாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுங்க, அவங்க வந்து சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஆறாவது மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற உணவுகள் முதல்ல காய்கறிகளையே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரூட்ஸ் ஆரம்பிக்கும் போது ஃப்ரூட்ஸில் இருக்க இனிப்பு பிடிச்சிரும். ஸோ இனிப்பை வந்து அதிகமாக அவங்க வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் காய்கறி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஃபுட் வந்து காய்கறிகள்லேருந்தே ஆரம்பிங்க. ஸோ காய்கறிகளை கொடுக்கும்போது அவங்க வந்து அதை சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் எது கொடுத்தாலுமே அவங்க வந்து ஈஸியாக வந்து சாப்பிட பழகிக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.